Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சிறிய மகிழ்ச்சி நேரம். காதல் திருமணம் செஞ்ச கப்புள்ஸு, அதாவது இவங்களுக்கு எப்படி காதலை வெளிப்படுத்துறதுன்னு தெரியலையா, இல்லை இதுதான் இவங்க காதல் முறையான்னு தெரியல. அப்படி இருக்கும்போது இவர் காதலை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கும்போது இவருக்கு ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னு கேட்கலாமா? சிறிய மகிழ்ச்சி நேரம். ராகேஷ் சந்தோஷமாக இருந்ததற்கு காரணம் உண்டு. இதோ இன்னும் அரை மணி நேரத்தில் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு கிளம்பி விடுவான். வினயாவிடம் தொலைபேசியில், வினு தயாராக இரு, 3 மணிக்கு வந்துடுறேன், மால் போய் ஷாப்பிங் டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு வரலாம். This time sure, எனக்கு லைட் டே தான் இன்னைக்கு, ஜிஎம் கிட்ட permission வாங்கிட்டேன் என்று உறுதியளித்து விட்டான். அதே போல் அவனுடைய பணிகளை முடித்து விட்டான். மெலிதாக விசிலடித்து கொண்டே கிளம்ப தயாரானான். பக்கத்து இருக்கை நண்பர்கள், ராக் ரொம்ப ஜாலி மூட்ல இருக்க போல, இன்னைக்காவது நல்ல நம்பர் ஸ்கோர் பண்ணிடுப்பா ஒய்ஃப் கிட்ட என்று சொல்லி கிண்டல் செய்தார்கள். ராகேஷ் புன்னகைத்தபடியே அலுவலகத்திலிருந்து வெளியே வந்து தன் கார் இருக்கும் இடத்தை நோக்கி நடந்தான். ராகேஷ் வினயா இருவருக்கும் திருமணம் நடந்து 1.5 வருடம் ஆகிறது. காதலித்து மணந்தவர்களாயினாலும் 7ஆம் மாதம் முதல் சின்ன சின்ன பிணக்குகள், புரிதல் இல்லாத பேச்சுகள். ராகேஷ் இன்று நிச்சயம் இதை நான் செய்து விடுகிறேன் என்று சொல்லி செய்யாமல் போய் விவாதங்கள் நடக்கும். வினயா அவள் பங்குக்கு, நீங்க கவலைப்படாதீங்க ராக், நான் பார்த்துக்கிறேன் என்று உறுதி கூறி அது முடியாமல் இவனுக்கு கோபம் வந்து மீண்டும் தர்க்கம். இப்படியாக இந்த விஷயத்தில் அதிகம் மாட்டுபவன் ராகேஷ் தான். இம்முறை அவள் பிறந்தநாள் வருவதற்கு முன்பே ஞாபகமாக அவளிடம் உனக்கு வேண்டியவைகளை வாங்க இன்று உறுதியாக போகலாம் என கூறி பேச்சு மாறாமல் இன்று சரியான நேரத்தில் போய்க் கொண்டிருக்கிறான். வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தியவுடன் வெளியே வந்த வினயா, பரவாயில்லையே, அப்பப்ப பிராமிஸ் செஞ்சதெல்லாம் நினைவில் வரும் போல இருக்கு, கரெக்டாக வந்ததுக்கு thanks, கொஞ்சம் பக்கோடா செஞ்சிருக்கேன், இப்போ காப்பி போட்டு சாப்பிட்டு கிளம்பலாம், ரெடியாகி வாங்க என்றாள். வினு, நான் லஞ்ச் ஒன்றும் சரியாக சாப்பிடல, அந்த நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு உடனே கிளம்பணுங்கிறதுனால சும்மா 2 பிரெட் ஸ்லைஸ் தான், ஏதாவது வச்சிருக்கியா இங்கே என்று வயிற்றை தொட்டுக்கொண்டு ராகேஷ் கூறினான். காலையில் செஞ்சு வச்ச இட்லி 2 இருக்கு, ஒரு கப்பில் லெமன் ரைஸ் இருக்கு, அந்த டைனிங் டேபிளில் இருக்கிற டப்பாவில் கொஞ்சம் வடகமும் சிப்ஸும் இருக்கு, அத்தோடு பக்கோடா தயிர் சாதம், இதெல்லாம் போதும்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு வினயா சொன்னாள். சூப்பர், தாராளமாக போதும், இப்போ வந்துடுறேன், நீ காஃபியை ரெடி பண்ணு, நீயும் ரெடியாகு, இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி இருக்க என்று செல்லமாக அவள் கன்னத்தில் தட்ட, ஐயா இப்பதான் அழகு பத்தி தெரிஞ்சதோ, ரொம்ப வலியாதீங்க, இவ்வளவு நாள் மோசமா இருந்தேனா என்று வினயா கேட்க, அம்மாடி ஆளை விடு, இப்போ ஆர்கியூமெண்ட் வேண்டாம், நாம் பிளான் செஞ்சபடி அடுத்த வேலையை பார்ப்போம் என்றபடி வேகமாக அறைக்குள் சென்றான் ராகேஷ். அடுத்த 15 நிமிடங்களில் அவன் சாப்பிட்டு விட்டு காப்பியை எடுத்துக்கொண்டு வேறு உடை மாற்ற உள்ளே செல்லும்போது, நான் ரெடியா இருக்கேன், நீங்க வந்தா இறங்கிடலாம் என்று வினயா கூறினாள்.
வெயிட், 5 நிமிடம், இதோ வந்துடுறேன் என்று பதிலளித்தான் ராகேஷ். அப்போது அழைப்பு மணி ஒலித்தது. இந்த நேரத்தில் யாரு? நான் பார்க்கிறேன், நீங்க போய் ரெடியா வாங்க என்றபடி வாயில் கதவை திறக்கச் சென்றாள் வினயா. ஓகே என்று ராகேஷ் அறைக்குள் சென்றான். கதவை திறந்த வினயாவுக்கு ஆனந்தமும் இன்ப அதிர்ச்சியும் ஏற்பட்டது. அங்கே அவளின் சிறு வயது தோழி சுதா நின்று கொண்டிருந்தாள். இருவரும் இணை பிரியாதவர்களாக பள்ளி படிப்பை முடிக்கும் வரை இருந்தார்கள். அதன் பின்னர் இருவரது குடும்பங்களும் வெவ்வேறு நகரத்திற்கு இடம்பெயர்ந்தாலும் வெவ்வேறு குடும்ப சூழ்நிலை காரணமாக நேரில் சந்திப்பது நின்று போய் வெறும் கைபேசி தொடர்பு மட்டுமே நீடித்தது. வினயாவின் திருமணத்தின் போது சுதாவுக்கும் கல்யாணம் நிச்சயமாகி இருந்ததால் அவள் வர இயலவில்லை. வெகு நாட்கள் கழித்து இன்றுதான் இருவரும் சந்திக்கின்றனர். ஏய் வினி, எப்படிடி இருக்க? உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லாம கொள்ளாம நேரா வந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. நானும் அந்த வேலையை விட்டுட்டேன். இங்கே எங்கேயாவது தேடிக்கலாம்னு நினைப்போடு போன வாரம்தான் கதிர் நகரில் வந்து குடியேறி இருக்கோம். ஐயோ, எவ்வளவு நாளாச்சுடி நாம ரெண்டு பேரும் சந்திச்சு அரட்டை அடிச்சு. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குடி என்று சுதா வினயாவை கட்டிப்பிடித்து சிரித்தபடியே சொன்னாள். நிச்சயமாடி சுதா, நல்ல வேளை நீ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தா நான் என் ஹஸ்பண்டோட ஷாப்பிங் போயிருப்பேன். நல்ல வேளை உள்ள வாடி, எனக்கு உன்னை பார்த்ததும் பழசெல்லாம் நினைவுக்கு வருதுடி. முன்னைக்கு இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கடி நீ, வினயா மகிழ்ச்சி பொங்க கூறினாள். அப்போது ராகேஷ் தயாராகி வெளியே வந்தான். வினயா அவனை சுதாவிற்கு அறிமுகம் செய்து வைத்தாள். சாரி மிஸ்டர் ராகேஷ், உங்கள் ப்ரோக்ராமை நான் வந்து கெடுத்துட்டேன். ஜஸ்ட் ஹாஃப் அன் அவர் நான் பேசிட்டு கிளம்பிடுவேன் என்றாள் சுதா. நோ நோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் ரெண்டு பேரோட நட்பை பற்றி வினு நிறைய சொல்லியிருக்கா. It's all right. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்களும் எங்களோட மாலுக்கு வரலாம். திரும்பி வரும்போது நாங்கள் உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணிடுறோம் என்றான் ராகேஷ். கரெக்ட் டி சுதா, காஃபி தரேன் சாப்பிடு. எங்களோட வாயண்டி, எனக்கு பர்ச்சேஸ் செய்ய நீயும் இருந்தால் நல்லாவே இருக்கும். என்னடி சொல்கிற என்று வினயாவும் சொன்னாள். இல்லடி, இன்னொரு நாள் வரேன். ஈவினிங் நானும் அவரும் கோவில் போக முடிவு செஞ்சிருக்கோம். இன்ஃபேக்ட் நான் சண்டே வரலான்னு தான் இருந்தேன். ஆனால் எனக்கு மனசு கேட்கல. உன்னை எப்படியாவது பார்த்துடணும்னு இன்னைக்கே முடிவு செஞ்சுட்டு ஓடி வந்துட்டேன் என்று சுதா பதிலளித்தாள். பரவாயில்லடி, எங்க நீங்கள் கொஞ்சம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் கிளம்பிடலாம், சரியா என்று வினயா ராகேஷை பார்த்து கேட்டாள். நோ ப்ராப்ளம், நீங்கள் ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிறீங்க. அந்த நல்ல மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுங்க. நான் ரூமில் இருக்கேன், நீ தயாராக இருக்கும்போது கூப்பிடு என்று ராகேஷ் அறைக்குள் போக நடந்தான். வினி, மிஸ்டர் ராகேஷ், நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஓகேவா என்று சுதா இருவருக்கும் அழைப்பு விடுத்தாள். ஓ சர்டன்லி, வருவோம் என்று சொல்லியபடி போனான் ராகேஷ்.
வினயாவும் அதை ஆமோதித்துவிட்டு, சரி வாடி, கிச்சனுக்கே வந்து காப்பி எடுத்துக்கோ, பக்கோடா கொஞ்சம் இருக்கு, சாப்பிட்றியா என்றபடி சுதாவை அழைத்து கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தாள். இருவரும் பழைய நிகழ்ச்சிகள் பற்றி பேசத் தொடங்கினர். படுக்கையறைக்குள் சென்ற ராகேஷ் அங்குள்ள மேசையில் இருந்த மடிக்கணினியை துவக்கி அதில் மூழ்க ஆரம்பித்தான். நீண்ட நாட்கள் கழித்து வேலை நாட்களில் மதியம் வீட்டிற்கு வந்து தயிரும் மற்ற உணவும் உண்டதால் லேசாக கண்களை சுழற்றியது. சிறிது தூக்கம் போடலாம் போல் இருந்தது. ஆனால் வினயா அவள் தோழியை அனுப்பிவிட்டு திடீரென வந்துவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணி அப்படியே கண்களை மூடியபடி உட்கார்ந்தான். சுதா டாக்ஸி புக் பண்ணிட்டு போயிட்டா, உங்ககிட்ட சொல்ல சொன்னா. அவசியம் அடுத்த வாரமே நம்மை அவங்க வீட்டுக்கு வரணும்னு சொன்னா. வாங்க கிளம்பலாம், நாம ஒரு மணி நேரம் லேட்டா தொடங்குறோம். பரவாயில்லை, சுதாவை பார்த்ததுல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தோணல. சரி, ஃபர்ஸ்ட் எங்க போறோம்? மால் ஆர் புடவைக்கடை என்று வினயா பரபரத்தாள். புடவை கடைக்கு போவோம், பாக்கி எல்லாத்துக்கும் மால்ல இருக்கு என்றான் ராகேஷ். புடவை கடைக்குள் நுழைந்தவுடன் எங்க தான் காசு முளைக்குதோ, இல்லை எப்படி தான் இதுக்கு பட்ஜெட் போடுவாங்களோ தெரியல, எந்த நாளும் கூட்டம்தான் என்று வினயாவின் காதில் கிசுகிசுத்தான். என்ன செய்ய முடியும், வாங்க வேண்டிய நேரத்தில் வாங்கிதானங்க ஆகணும் என்று பதில் சொன்னாள் அவள். உன் சாய்ஸுக்கு வாங்கிக்கோ, நான் இந்த சேர்ல உட்கார்ந்துக்கிறேன் என்று ராகேஷ் சொல்ல, என் சாய்ஸ் 2, உங்க சாய்ஸ் 1, மொத்தம் 3 என்று சொல்லி சிரித்தாள் வினயா. நோ ப்ராப்ளம் என ராகேஷ் கூறினான். ஒரு வழியாக 1.5 மணி நேரத்தில் வந்த வேலை முடிந்து பணம் செலுத்திவிட்டு வெளியே வந்தனர் இருவரும். இரண்டு பைகளையும் தூக்கி வந்த ராகேஷை பார்த்து என்கிட்ட ஒன்று கொடுங்க என்று வாங்கி கொண்டாள் வினயா. அடேங்கப்பா, அதெல்லாம் யோசிப்பியா நீ என்று ராகேஷ் கேட்க, ஓ எஸ், நிச்சயமா செய்வேன் என்று புன்னகைத்தபடி ஒரு பையை வாங்கி கொண்டாள். வாரத்தின் நடுநாளாக இருந்தாலும் பன்னடக்கு அங்காடி முழுவதும் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அவளுக்கு சமையலறை உபகரணங்கள் புதுவிதமாக வந்தவைகளை வாங்கினாள். மற்ற சில தேவையான பொருட்களை வாங்கி முடித்து வந்தவுடன், சரி இப்ப நான் சொல்ற கடைக்கு வா என்று சொல்லி அருகில் இருந்த பிரசித்தமான நகைக்கடைக்குள் அழைத்து சென்றான் ராகேஷ். உள்ளே போய் அங்கிருந்த ஒரு நபரை கூப்பிட்டு தன் சட்டை பையில் இருந்த சிறிய பேப்பரை காண்பிக்க அவர் ஒரு நிமிஷம் என்று சொல்லி உள்ளே சென்று ஒரு அட்டை பெட்டியை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்துவிட்டு, சார் மேடம் ரெண்டு பேரும் இருங்க, உட்கார்ந்து பாருங்க, உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் இப்போ வரும் என கூறி உட்பகுதிக்கு போனார். வினயா ஆச்சரியமாக ராகேஷை பார்த்துவிட்டு உட்கார்ந்து பெட்டியை திறந்தாள். அழகான நெக்லஸ் ஒன்று அதில் பளிச்சிட அருகில் உட்கார்ந்த ராகேஷின் கையை பலமாக அழுத்தி, எக்ஸலண்ட், அருமையா செலக்ட் பண்ணியிருக்கீங்க, எப்படி என் சந்தோஷத்தை உங்களுக்கு சொல்றதுன்னே தெரியல, அசத்திட்டீங்க கணவரே என்று முழு திருப்தியுடன் அவன் தோளை தொட்டு சொன்னாள். நான் நேத்திக்கே செலக்ட் பண்ணி வச்சுட்டு பே பண்ணிட்டு நாளைக்கு உன்னோட வரும்போது வாங்கிக்கிறேன்னு வச்சுட்டு வந்தேன். அந்த நபரை எனக்கு தெரியும், அதனால் உனக்கு பிடிச்சது பத்தி சந்தோஷமா இருக்கு என்றான் ராகேஷ். நெக்லஸை போட்டு பார்த்து கண்ணாடியில் அழகு பார்த்து கொண்டு இருந்தாள் வினயா. அவனையும் குளிர்பானம் குடித்தபடி ஆசையாக பார்த்தாள்.
இப்படி நீ பார்த்து எவ்வளவு நாளாச்சு, இப்பதான் நிம்மதியா இருக்கு என்ற ராகேஷ் அவள் இடுப்பில் லேசாக கிள்ளினான். அவள் வெக்கத்துடன் சும்மா இருங்க, கடையில இருக்கோம் என்று செல்லமாக அவன் கையை அழுத்தினாள். பிறகு அங்கிருந்த உணவகத்தில் சாப்பிட்டார்கள். அவன் வாங்கிய உணவு வகைகளையே விரும்பி சாப்பிட்டாள். அவர்கள் வேலைகள் முடிந்து வெளியே வந்தபோது லேசாக மழைத்தூறல் ஆரம்பித்தது. உள்ளே போய் ஒரு குடை வாங்கிட்டு வந்துடுறேன், ஏன்னா நம்ம கார் பார்க்கிங் செஞ்சிருக்கிற இடத்துக்கு கொஞ்ச தூரம் நடக்கணும் என்றான் ராகேஷ். அதெல்லாம் வேண்டாங்க, என் ஹேண்ட்பேக்கில் ஒரு குடை எப்பவும் இருக்கும், இங்கே பாருங்க என்று குடையை எடுத்து விரித்தாள். கையில் பைகளை எடுத்து ராகேஷ் நடக்க ஒரு பையை அவள் எடுத்துக்கொண்டாள். இன்னொரு கையால் குடையை அவனுக்கும் சேர்த்து பிடித்தாள் வினயா. நடக்கும்போது அவன் தோளில் மலைத்தூறல் விழுந்ததை கவனித்த வினயா, இன்னும் நெருங்கி உள்ளே வாங்க என்று அவனை இழுத்தாள் வினயா. ஆஹா, இந்த மழை இப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம், அதற்குள் பார்க்கிங்கிடம் வந்துடுமோ? ச்ச, இன்னும் கொஞ்சம் தள்ளி பார்க்கிங் செஞ்சிருக்கலாம் போல இருக்கு என்று மனதில் நினைத்து நடந்தான் ராகேஷ். அவன் நெருங்கியபடி நடந்தாலும் மழைத்துளி அவன் மேல் பட்டது. மழை சற்று வலுவானது போல் தோன்றியது. அவன் முகத்தில் மழைச்சாரல் தெரித்தது. வினயா தன் இடது கையால் இருந்த பையை குடையின் வளைவில் மாட்டிவிட்டு அவன் இடுப்பை தன்னருகே நெருக்கி இழுத்து மிகவும் ஒட்டியபடி வந்தாள். ராகேஷ் அவளை பார்த்து, இத்தனை அன்பு ஆசை எங்கே போச்சு இவ்வளோ நாளா என கேட்க, அது எப்பவும் உண்டு, இன்னைக்கு மார்னிங் தான் முடிவு பண்ணேன், இனிமேல் அனாவசியமா தர்க்கமெல்லாம் இல்லாம ஜாலியா சந்தோஷமா ரெண்டு பேரும் இருக்கணும்னு, இனிமே இந்த நெருக்கம் இப்படியே தான் இருக்கும் என்று கொஞ்சலாக பேசினாள் வினயா. ஆஹா மழையே உனக்கு நன்றி, மழைக்கு ஒரு சல்யூட் என்று ராகேஷ் சத்தமாக சொன்னான். அவள் சிரித்தாள். என்னாச்சு ராகேஷ்? ராகேஷ் ராகேஷ் என்ன சொல்றீங்க? மழைக்கு நன்றியா? எங்க மழை? முரட்டு தூக்கமா அதற்குள்ள? தொடர்ந்து எங்கேயோ வினயா கத்தியது புரிந்தது. சட்டென்று கண் விழித்து அவளை நிமிர்ந்து பார்த்தான் அவன். பிறகு சுற்றும் முற்றும் பார்த்தான். கையில் ஒரு டம்ளர் தண்ணீருடன் நின்று கொண்டிருந்தாள் வினயா. ஹலோ, என்ன இவ்வளவு டீப் தூக்கமா பகலில்? கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் காதுலயே விழல, அதான் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சேன் மூஞ்சில. எழுந்து கிளம்புங்க, ஷாப்பிங் போகலாம், சுதா இறங்கி போய் 15 நிமிஷம் ஆகிடுச்சு என்றாள் அவள். ச்ச, அட பாவமே, பகல் கனவா கண்டுகிட்டு இருந்தோம், மோசமா இருக்கே நிலைமை என்று நினைத்து பின்னர், ஆனால் அதிலும் ஒரு மகிழ்ச்சியான காட்சி இருந்ததே, அவளின் நெருக்கம் அதிகமானதே அந்த கொஞ்ச நேரத்தில் என்று எண்ணி மனதிற்குள் மகிழ்ந்தான். கடவுளே, இன்று உண்மையிலேயே அதுபோல திரும்பவும் நனவில் நடக்கட்டும் என்று வேண்டியபடி கார் சாவியை எடுத்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே சொல்லுவாங்க, கனவுல கூட என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டியாடா அப்படின்லாம் நாமளே கேட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் கனவுல கூட இவரோட மகிழ்ச்சி கொஞ்ச நேரம் நீடிக்கலை. ஆனால் இந்த கனவு நல்லா இருந்துச்சுல்ல, அப்படியே நம்மளையே அந்த காட்சிக்கு எடுத்துகிட்டு போன மாதிரி இருந்துச்சு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.